அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவுல ஜூலை மாசத்துக்கான மணி மந்த்ராவை பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம்ம சேனல்ல ஒவ்வொரு மாசமும் அந்த மாசத்துக்கான மணி மந்த்ராவை பத்தி பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வரிசையில ஜூலை மாசத்துக்கான பதிவு தான் இது. ஜூலை மாசம் ஃபுல்லாவே இப்ப நான் சொல்ல போற வார்த்தையை மட்டும் நீங்க சொன்னாலே போதும், நீங்க நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு பணம் உங்ககிட்ட சேர்ந்துகிட்டே இருக்கும். நம்ப முடியாத ஆச்சரியங்களும் உங்க வாழ்க்கையில ஏற்படும். இன்னும் சொல்ல போனா மேஜிக் போல உங்க வாழ்க்கை மாறும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த வார்த்தை தான் அது. வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இந்த வார்த்தை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி போன ஜூன் மாசத்துல நம்ம சேனல்ல கொடுத்த மணி மந்த்ராவை, அதாவது அந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு நிறைய பேர் நல்ல ஃபீட்பேக் எனக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களோட சக்சஸ் ஸ்டோரிஸ என் கூட ஷேர் பண்ண உங்க எல்லாருக்குமே நன்றி. இந்த மாசத்துக்கான மணி மந்த்ரா என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத அற்புதமான அதிசக்தி வாய்ந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதனால ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்க வீட்டுல இருந்து செய்யலாம், ஆபீஸ்ல இருந்து, உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து, இப்படி எங்க இருந்து வேணாலும் செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இல்லாத பரிகாரம் தான் இது. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு முக்கியமான விஷயம் நான் எப்பயுமே சொல்ற மாதிரி நம்பிக்கை. நம்பிக்கை இல்லாதவங்க இந்த வீடியோவை பார்க்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. ஏன்னா நம்பிக்கை இல்லாம எந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்கன்னாலும் அதற்கான பலன் உங்களுக்கு கிடையாது. பரிகாரம்னு கிடையாதுங்க. எந்த ஒரு காரியமும் நம்பிக்கையோடையும் ஆர்வத்தோடையும் நாம செய்யும் போதுதான் அதற்கான பலன் கிடைக்கும். ஏன்னா நாம நம்பிக்கையோட ஆர்வத்தோட செய்யும் போது நம்ம உடம்புல சுரக்கக்கூடிய ஹார்மோன் அந்த பரிகாரத்துக்கான பலனையும் அந்த செயலுக்கான பலனையும் நமக்கு கொடுக்கும். ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோட வெறுப்போட இதை செய்யணுமா, இதை செஞ்சுதான் ஆகணுமா, இருபத்தி ஒரு நாட்கள் செய்ய சொல்லிட்டாங்களே, இருபத்தி ஒரு நாட்கள் தொடர்ந்து செய்யணுமா, ஒரு நாள் பிரேக் எடுக்க கூடாதா, இந்த மாதிரியான எண்ணங்களோட நீங்க பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா அதற்கான பலன் கிடைக்காது. அதனால ரொம்ப ஸ்ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு இந்த மாதிரியான ஸ்ட்ரெஸ் உருவாக கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம சேனல்ல தொடர்ந்து எளிமையான பரிகாரங்களை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதை ஆர்வத்தோடையும் நம்பிக்கையோடையும் செய்யுங்க.
நம்ம சேனல்ல ரீசண்டா சொல்லக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் காரணங்களை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதை பார்த்துட்டு மத்தவங்களும் அதே மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. வித்தியாசம் என்னங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். சரி, இப்போ ஜூலை மாசத்துல மணி சேலஞ்சுக்கான ஒரு வீடியோ நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோல பாத்தீங்கன்னா இந்த படத்தை ஜூலை மாசம் ஃபுல்லாவே பார்த்தாலே போதும், உங்க தேவைக்கும் அதிகமாவே பணம் சேரும்னு சொல்லி ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான லா ஆஃப் அட்ராக்ஷன்ல இருக்கக்கூடிய விஷன் போர்ட் டெக்னிக்கை பத்தி சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இப்போ அந்த பரிகாரத்தை செய்யறவங்க இந்த பரிகாரத்தையும் செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா இது உங்க விருப்பம்தான். ஆனா ரெண்டு பரிகாரத்தையும் ஒரே டைம்ல செய்ய வேணாம். ஒண்ணு காலையில செய்யுங்க, நைட்டும் நீங்க செய்யலாம். அப்படி இல்லைன்னா மத்தியானம் டைம்லயும் நீங்க செய்யலாம்னு சொல்லியிருப்பேன். அதே மாதிரிதான் இந்த பரிகாரமும் ஒண்ணு காலை நேரத்துல செய்யுங்க, அப்படி இல்லைன்னா நைட்டு செய்யுங்க. உங்களால இந்த ரெண்டு டைம்லயும் செய்ய முடியாதுன்னா மத்தியான டைம் செய்யுங்க. முதல் பரிகாரத்தை நீங்க காலை நேரத்துல செய்யறீங்கன்னா இந்த பரிகாரத்தை நைட் டைம்ல செய்யுங்க, அப்படி இல்லைன்னா மத்தியான டைம்ல செய்யுங்க. எப்பயுமே ரெண்டு ஈர்ப்பு விதி பயிற்சிகளை ஒன்னா சேர்த்து நீங்க செய்ய வேண்டாம். இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த பரிகாரத்தை தொடர்ந்து இந்த ஜூலை மாசம் ஃபுல்லாவே பண்ணுங்க. நடுவுல ஒன்னு ரெண்டு நாள் பிரேக் எடுத்துட்டா பரவாயில்ல. அதே மாதிரி ஜூலை மாசத்துல எந்த நாள்ல இந்த வீடியோவை பார்த்தாலும் சரி, அந்த நாள்ல இருந்தே நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் செய்யலாம். இப்ப சப்போஸ் ஜூலை மாசம் இருபதாம் தேதி தான் இந்த வீடியோவை பாக்குறீங்கன்னா ஜூலை மாசம் இருபதாம் தேதி இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிச்சு தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்களுக்கு நீங்க செய்யுங்க. நம்ம வாழ்க்கையில ஒரு சில மாற்றங்கள் வேணும்னா ஒரு சில விஷயங்களை நாம தொடர்ந்து ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கு. அப்பதான் நம்ம ஆழ் மனசுல இருக்கக்கூடிய பதிவுகள் மாறும். அந்த வகையில தொடர்ந்து நம்பிக்கையோட இருபத்தி ஒரு நாள் செய்யும் போது கை மேல பலன் கிடைக்கும். ஒரு சிலருக்கு ஒரு நாள்லயோ ரெண்டு நாள்லயோ மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கலாம். இன்னும் ஒரு சிலருக்கு அவங்க ஆழ் மனசுல இருக்கக்கூடிய பதிவுகளை பொறுத்து கொஞ்ச நாள் கழிச்சு ரெண்டு மூணு நாளையோ அப்படி இல்லைன்னா பத்து பதினைந்து நாட்கள்லயோ மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். இது அவங்கவங்களோட நம்பிக்கையையும் ஆழ் மனசுல இருக்கக்கூடிய பழைய குப்பைகளையும் பொறுத்து மாறுபடும். என்னங்க நீங்க பழைய குப்பைன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு ஒரு சிலர் யோசிப்பீங்க. நம்ம மனசுல தேவையில்லாத நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுதான் நம்ம வாழ்க்கையில கஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அதை மாத்துறதுக்கு தான் நாம இப்போ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால அந்த தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமே குப்பைகள் தான்.
சாதாரணமா ரெண்டு நாள் குப்பை நம்ம வீட்டுல இருந்தாலே நம்ம வீட்டோட நிலைமை என்னங்கிறத நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும். ஆனா நம்ம ஆழ் மனசுல பல வருஷமா சேர்த்து வச்சிட்டு இருக்கக்கூடிய குப்பை இருக்கு. முதல்ல அதெல்லாத்தையும் தூக்கி வெளியில போடுங்க, உங்க வாழ்க்கை மாறும். சரி, அந்த வார்த்தை என்னன்னு இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். July magic count now. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன், ஜூலை மேஜிக் கவுண்ட் now. இப்ப நான் உங்களுக்கு ஸ்விட்ச் வேர்டு தான் சொல்லியிருக்கேன். இந்த ஸ்விட்ச் வேர்டு எல்லாமே இன்ஸ்டன்டா ஸ்விட்ச் போட்ட மாதிரி நமக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த ஸ்விட்ச் வேர்டு எப்படி வேலை செய்யும்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட ஃப்ரீக்வன்சி லெவலை அதிகப்படுத்தி கொடுக்கும். பணத்தை ஈர்க்கக்கூடிய ஃப்ரீக்வன்சி லெவலுக்கு நாம மாறுவோம். நம்ம அதிர்வலைகள் மூலமா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நமக்கு பணம் தேவைங்கிறத இந்த ஸ்விட்ச் வேர்டு மூலமா நம்ம சொல்றோம். அந்த வகையில இன்ஸ்டன்டா நமக்கு ரிசல்ட் கிடைக்குது. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். எந்த அளவுக்கு நம்பிக்கையோடையும் மன உறுதியோடையும் இந்த பரிகாரத்தை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு அற்புதமான பலன் உடனடியா கிடைக்கும். மேஜிக் போல உங்க வாழ்க்கையே மாறும்னு சொல்லலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.